Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் குறித்து தான் எல்லா ஊடகங்களிலும் வந்து பேசு பொருளா போயிட்டு இருக்கு. இதனைத் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து அவருடைய கருத்துக்களை வந்து பதிவு செய்து வருகிறார்கள். ஆனால் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இணைவதற்கு ஒரு நாள் முன்பே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசிய ஒரு பேச்சு தான் ஒரு ஊடகத்தில் மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக மாறியது. ஆனால் இது பெரும்பாலான ஊடகங்களில் வந்து இந்த செய்தி வரல. ஆனா ஒரு தனியார் தொலைக்காட்சி பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு பாயிண்ட்டை நோட் பண்ணி ஒரு பெரிய விவாதம் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன பத்தி ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் காண்போம். அதாவது மக்களே, தமிழக அரசியல் களத்தில் வந்து ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு தலைவர், ஒரு இன்டலெக்சுவல் பர்சன் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதாவது ஒரு சம்பவம் நடக்க போகுது, ஒரு நிகழ்வு நடக்க போகுதுன்னா அது முன்கூட்டியே இது இப்படிதான் நடக்கும்னு துல்லியமா சொல்லக்கூடிய ஒரு நபர். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைவதற்கு ஒரு நாள் முன்பே பார்த்தீங்கன்னா மதுரையில வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்காரு. அந்த செய்தியாளர் சந்திப்பில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை தான் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்கு அந்த வார்த்தைக்கு முன்னாடி. இந்த வார்த்தையை வந்து பல்வேறு ஊடகங்கள் வந்து பேசாம இருந்திருந்தாலும் ஒரே ஒரு தனியார் தொலைக்காட்சி மட்டும் எடுத்து விவாதம் பண்ணியிருக்காங்க. முதல்ல அவர் என்ன சொன்னாரு, அந்த ஊடகத்துல என்ன அது குறித்து விவாதிச்சிருக்காங்கன்னு பாருங்க. அது குறித்து நம்ம விரிவா பேசுவோம்.
பாஜகவை தனிமைப்படுத்த தவெகவை பாதுகாப்பது அவசியம் என கருதுகிறாரா திருமாவளவன்? இது ரொம்ப சிக்கலான கேள்வி, நீங்க சொல்லுங்க.
இல்ல, திருமாவளவன் வந்து ஒரு தனித்துவமான குணம் இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய ஒரு மாதிரி தமிழ்நாட்டோட அரசியலை பார்த்து விட்டு அவர் தவெக இல்ல அதிமுகவே காப்பாற்றணும்னு சொன்னவர். நீங்க திமுக அதிமுகங்கிற உரையாடல் இருக்கிற வரைக்கும் தான் வலதுசாரி சக்திகள் தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய முடியாது, அதிமுகவை பாஜக கபலீகரம் செய்ய பார்க்கிறது, அதிமுகவை நம்ம காப்பாற்றணும். எனக்கு உண்மையிலேயே விசிகாங்கிற கட்சியை வைத்துக் கொண்டு திமுகவை தான் வந்து பாஜக வரவிடாம பண்ணுது, அதிமுக நம்ம பாதுகாக்கணும், தவெகவை பாதுகாக்கணும்னு ஒரு ஜனநாயக குரல், கிட்டத்தட்ட அது ஒரு போர்க்குரல், எல்லாருக்குமான ஒரு தலைவரா திருமாவளவன் அந்த ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறார் தான் நினைக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா. நீங்க வந்து இந்த தவெகவை பாதுகாப்பது அவசியம் என கருதுகிறாரா? இப்ப அந்த கேள்வி இருக்குல்ல, அது வந்து அந்த சொற்களை நம்ம ரொம்ப கவனமா பாத்துக்கணும். இப்ப தவெகவை விமர்சிக்கிறார்.
ம்
பா தவெகவினுடைய வருகை என்பது பாஜகவிற்கு ஒரு இணக்கமான அரசியல் நீரோட்டத்தை தமிழகத்தில் உருவாக்கிவிடக்கூடும்
இன்னொன்னு சார், தவெக வந்து ஒரு அரசியல் கட்சி மட்டும் இல்ல, பெரும்பாலும் இளைஞர்களால் நிரம்பி இருக்கிறனால அடுத்த தலைமுறைக்கான கட்சின்னு பார்க்கிற போது அந்த கட்சி ஒரு வலதுசாரி கட்டுப்பாட்டுக்குள்ள போயிடக்கூடாதுங்கிற பார்வையும் அவருக்கு இருக்கு.
இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல செங்கோட்டையன் போய் சேரும் பொழுது அவர் எச்சரிக்கிறார்.
ம்
இப்ப இந்த தாவே இந்த திருமாவளவனுடைய இந்த பேச்சு எப்பனா, கேள்வி செய்தியாளருடைய கேள்வி அதுதான், செங்கோட்டையன் போய் தவெகவில சேர போறாரேன்னு சொல்றதுக்கு தான் அவர் இந்த பதில சொல்றாரு. என்னன்னா, ஏற்கனவே சங்கிகள் உங்க கட்சிக்குள்ள இருக்கிறாங்க, சங்கிகளினுடைய ஊடுருவல் தொடருது, நீங்க எச்சரிக்கையாக இருங்கள், இல்லைன்னா உங்க கட்சிக்கு அது ஊறு நேர்ந்து விடும் என்று சொல்கிறார். அப்போ செங்கோட்டையன் வந்து தவெகவில் போய் சேர்கிறார் என்றால் அவர் யாருடைய பிரதிநிதியாக அங்க போய் சேர்றாரு? தானே தன்னிச்சையாக ஒரு அரசியல் ரீதியாக அந்த முடிவு எடுத்து அவர் போறாரா, இல்ல டிடிவி தினகரன் ஓபிஎஸ் இவர்களது நன்மையை கருதி அங்க அவர் போறாரா, அல்லது பாஜகவினுடைய இயக்க இயக்கி அதனுடைய அடிப்படையில் அவர் போறாரா என்கிற அந்த கேள்விகள் எல்லாம் இருக்கு. இந்த கேள்விகளுக்கெல்லாம் என்ன விடை என்பதை அடுத்தடுத்த நாட்களினுடைய நிகழ்ச்சிகள் நமக்கு காட்டும் நாம நம்பலாம்.
அந்த வீடியோவை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது மக்களே, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த கருத்தை இன்னைக்கு மட்டும் சொல்லல, தவெக என்ற ஒரு கட்சி உருவான காலத்திலிருந்தே சொல்லிட்டு தான் இருக்காரு. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தை வந்து நம்ம வலிந்து கொண்டு போய் நம்ம பாஜக பக்கம் தள்ளிடக்கூடாது அப்படின்னு அவரு பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. இப்ப இதை வந்து அந்த ஊடகம் சரியான முறையில் வந்து விவாதிச்சிருக்காங்க. ஏன்னா பாஜகவை தனிமைப்படுத்த தவெகவை நாம் பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவை வந்து நம்ம பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. எதற்காக அண்ணன் திருமாவளவன் வந்து இப்படி சொல்றாருன்னா, முதல்ல வந்து தமிழக அரசியல் களத்தில் அதிமுக திமுக என்று இருப்பதன் ஒரு விளைவாகத்தான் இங்கு மதவாத சக்திகளும், அதாவது மத்தியில் ஆண்டு கொண்டிருக்க இந்த இரண்டு தேசிய கட்சிகளும் இங்க பெருமளவில் வந்து காலூன்ற முடியல. அதிலும் குறிப்பாக பாஜக. ஏன்னா தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதத்திலையும் வந்து ஒரு பண்பட்ட மண், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அப்படிப்பட்ட மண் வந்து இந்த திமுக அதிமுக இரண்டு கட்சிகளால் தான் இப்படி தமிழ்நாடு வந்து ஒரு முன்னோடி மாநிலமா இருக்கு. அப்ப இந்த இரண்டு கட்சிகளும் வந்து தேவை. இதில் வந்து ஒரு கட்சி சிதைய போகுது, ஒரு கட்சியை வந்து பாஜக வந்து கபலீகரம் செய்து அப்படிங்கிறப்ப அதை பாதுகாக்க வேண்டியது அனைவருடைய கடமைன்னு அண்ணன் திருமாவளவன் பல்வேறு இடத்துல சொல்லியிருக்காரு. எனவே இதை வந்து நம்ம கொஞ்சம் ஆழமா சிந்திச்சு பார்க்கணும். அதாவது மக்களை, இரண்டு கட்சிகளிலும் வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு, பல்வேறு முறைகேடுகள் இருக்கு, அதுல நம்ம மாற்று கருத்து இல்லை, உண்மைதான். ஆனால் இந்த இரண்டு திராவிட கட்சிகளால் மட்டுமே தமிழ்நாடு இன்னைக்கு இவ்வளவு ஒரு முன்னோடி மாநிலமா இருக்கு, அதுல யாரும் மாற்று கருத்து சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இதில் ஒரு திராவிட கட்சி வந்து கபலீகரம் செய்யப்படுது இந்த ஆர் எஸ் எஸ் பிடியில் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இதனை வந்து நாம் பாதுகாக்கணுமா இல்லையா? இதை வந்து சில அரசியல் புரிதல் இல்லாத தற்குறிகள் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவர் கூட்டணிக்காக பேசுறாரு, இவர் வந்து சீட்டு பேர்த்த, அதாவது திமுக சீட்டு அதிகம் பேசுறதுக்காக இன்னைக்கு அதிமுக மேல வந்து இவர் கரிசனப்படுறாருன்னு சொல்லிட்டு அரசியல் அறவேக்காடுகள் சிலர் வந்து கருத்து தெரிவிச்சாங்க. ஆனா இந்த தனியார் ஊடகம் வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய தொலைநோக்கு பார்வை வந்து கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து தான் இந்த விவாதத்தை கண்டிப்பா பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து எது பேசினாலும் இவருக்கு இதான் வேலை, உடனே சனாதனன்பாரு, பாசிசன்பாரு, இவருக்கு இதே தான் வேலைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா பாசிசத்தின் உச்சத்தையும் இந்த பாஜக சங்கிகளினுடைய ஒட்டுமொத்த உண்மையான முகத்தையும் அறிந்த ஒரே நபர் தமிழக அரசியல் களத்தில் அண்ணன் திருமாவளவன் மட்டும்தான். ஏன்னா எவ்வளவு அவர்கள் நெருக்கடி வந்தாலும் இந்த பாசிச எதிர்ப்பில் வந்து அவர் ரொம்ப விடாப்பிடியா தான் இருப்பாரு. அதை நம்ம தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இந்த சட்டசபை தேர்தலில் பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் எதிர்பார்த்த சீட்டை வந்து அவங்க கொடுக்கல. ஆனாலும் இந்த கூட்டணியை விட்டு அவர் வெளியில வந்துருவாருன்னு ஊடகங்கள்ல வந்து பல்வேறு நபர்கள் வந்து விவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு தெளிவான முடிவுல இருந்தாரு. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமைந்தால் மட்டும்தான் இந்த பாசிச சக்திகளுடைய கொட்டத்தை நாம் அடக்க முடியும். ஏன்னா கடந்த அதிமுக ஆட்சி பாத்தீங்கன்னா ஒரு பாஜகவினுடைய கிளைக்கழக ஆட்சியாக தான் நடந்துட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும் பட்சத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தால் மட்டும்தான் இந்த சனாதன சங்கிகளை எதிர்க்க முடியும் என்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காக மட்டும் அவருடைய கட்சி நலனையும் மனதில் கொண்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ்நாட்டினுடைய நலனை மனதில் கொண்டு அந்த திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கி அந்த ஆறு சீட்டை வந்து பெற்றுக்கிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணியில இருந்தாரு. இதை வந்து பல்வேறு தரப்பினர் வந்து எதிர்மறை அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய நலனை மட்டுமே மனதில் வைத்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணியில் இணைந்தார். இப்ப வரைக்கும் அதனால மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணியில் இருக்காரு. ஏன்னா இப்ப அண்மையில் கூட பாத்தீங்கன்னா பீகாரோட சட்டமன்ற தேர்தல் வந்துச்சு. அதுல சிராக் பாஸ்வானை பத்தி கூட கம்பேர் பண்ணி பேசியிருந்தாங்க நிறைய பேர். ஆனா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பாத்தீங்கன்னா அவருடைய தலைமையில் இயங்கக்கூடிய ஒரு கட்சி. சிராக் பாஸ்வான் யாருன்னு பாத்தீங்கன்னா அவரு அவங்க முன்னோர்களுடைய சப்போர்ட்ல தான் அந்த கட்சியில இருக்காரு. அவரு அந்த கட்சியை தொடங்க கிடையாது. ஆனா அண்ணன் திருமாவளவனை வந்து நீங்க யாரோடுமே கம்பேர் பண்ண முடியாது. அவர் வந்து ஒரு சுயம்பு தலைவன் தான். இது ஒரு புறம். இப்ப இந்த தனியார் தொலைக்காட்சியில் நடைபெற்ற இந்த விவாதத்துல அந்த நெறியாளர் வந்து சில பாயிண்ட்டுகளை சொல்லியிருக்காரு. அந்த பாயிண்ட்டுகளை வந்து கொஞ்சம் நம்ம விரிவா பேச வேண்டிய ஒரு முக்கியமான நேரம் இது. ஏன்னா அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் வந்து தவெகவில் சேர்ந்த ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியது. தமிழக அரசியல் களத்திலே எத்தனையோ பேர் வந்து ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு போய் சேர்ந்திருக்காங்க. ஏன் இப்ப கூட ரீசெண்டா பாத்தீங்கன்னா மைத்ரேயன் போய் சேர்ந்தாரு, மனோஜ் பாண்டியன் போய் சேர்ந்தாரு. அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறல. ஆனா செங்கோட்டையன் அவர்கள் வந்து தவெகவில் சேர்ந்தது கிட்டத்தட்ட இரண்டு நாட்களாக, அவர் சேர்றதுக்கு முன்னாடியே ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறியது. ஏன்னா செங்கோட்டையன் வந்து ஒரு சாதாரண நபர் கிடையாது, அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கிய காலத்திலிருந்தே அவர் வந்து தன்னை அதிமுகவில் அர்ப்பணித்துக் கொண்டு பல்வேறு களப்பணியை செய்த நபர். அது மட்டுமல்லாமல் ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், பல்வேறு அமைச்சர் பதவிகளை வந்து வகித்த நபர். அது மட்டுமல்லாமல் அந்த தேர்தல் ஷெட்யூல் போடுவாங்கல்ல, அதில் வந்து செங்கோட்டையனோட பணி என்பது மிகச்சிறந்த ஒரு பணியாக இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு விசுவாசி, தீவிர விசுவாசி. சொல்லப்போனா எடப்பாடி அவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் செங்கோட்டையன் தான் இருந்திருக்கணும். அப்படிப்பட்ட நபர் பத்து தாவேக்கால சேர்ந்தது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா மாறிச்சு, இன்னமும் மாறிக்கிட்டு தான் இருக்கு. இதில் வந்து அவர் தன்னிச்சையாக வந்து போய் தாவேக்கால சேர்ந்தாரா அப்படின்னு ஒரு பார்வை நமக்கு இருக்கணும். அதற்கு அடுத்தபடியாக என்ன சொல்றாங்கன்னா, இல்ல ஓபிஎஸ் டிடிவி இவர்களுடைய நலன் கருதி போய் தாவேக்கால சேர்ந்தாங்களான்னு அந்த தொலைக்காட்சியில விவாதம் பண்ணியிருக்காங்க. இதுல கடைசியா அவங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு பாயிண்ட், ஏன்னா அரசியல் வியூகம் தானே, எப்ப எப்படி மாறும்னு சொல்ல முடியாது. கடைசியா அவங்க சொல்லக்கூடிய பாயிண்ட், இல்ல பாஜக வந்து அவரை இயக்கி அதன் மூலியமா வந்து அவர் போய் தாவேக்கால சேர்ந்திருக்காருன்னு கூட ஒரு சந்தேகம் இருக்குன்னு அந்த நெறியாளர் வந்து சொல்லியிருக்காரு. இதுல இன்னும் முக்கியமான இரண்டு பாயிண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த தாவேக்கான்ற கட்சி வந்து ஒரு அடுத்த தலைமுறைக்கான ஒரு கட்சி. ஏன்னா மிகப்பெரிய ஒரு இளைஞர் பட்டாளம்.
லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து தாவேக்கால இருக்காங்க. அப்படிங்கிறப்ப அந்த கட்சியை வந்து வலதுசாரிகள் வந்து கட்டுப்பாட்டுக்கு போயிடக்கூடாது. ஏன்னா வலதுசாரிகள் கட்டுப்பாட்டிற்கு வந்து அந்த கட்சி போயிருச்சுன்னா தமிழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து. எனவே நாம் தவெகவை பாதுகாக்க வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த தனியார் தொலைக்காட்சியில வந்து விவாதம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த பாஜகவை தனிமைப்படுத்த நாம் தவெகவை பாதுகாக்க வேண்டும். இந்த கருத்துல நான் உடன்படுறேன். ஏன்னா நம்ம புதுசா வரக்கூடிய ஒருத்தவங்களை, அது இவ்வளவு பெரிய மக்கள் சக்தி, இவ்வளவு பெரிய ஒரு இளைஞர் சக்திகள் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை நாமே வலிந்து போய் பாஜக பக்கம் இந்த ஆர்எஸ்எஸ் பக்கம் தள்ளிடக்கூடாதுன்றதுல நம்ம ரொம்ப தெளிவா இருக்கோம். அதன் அடிப்படையில் மட்டும்தான் நம்ம தவெகவை ஆதரிக்கிறோம். மற்றபடி வேற எந்த ஒரு உள்நோக்கம் கிடையாது. எனவே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொன்னதை வந்து நம்ம சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு நேரம் இது. எனவே தமிழ்நாட்டிற்கு வந்து திராவிட இயக்கங்களுடைய செயல்பாடுகள் தான் தேவை, திராவிட கட்சிகள் தான் தேவை. அதன் அடிப்படையில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு சரியான பாதையில் இல்லை. எனவே அந்த இடத்தில் வந்து தவெக இருக்கணுன்றதுதான் நம்மளோட ஆசையும், வேற எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது. மீண்டும் அடுத்த காலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.